எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு தெரியாது, என்ன அர்த்தம்?
எல்லாரும் அப்ரூவல் வாங்கி தான் வீடு கட்டியிருக்கோம்.
நாங்க புறம்போக்கு வீடு கட்டலையே.
பிளான் அப்ரூவல் கொடுத்துருக்கோம், பிளான் அப்ரூவல் சப்மிட் பண்ணியிருக்கோம். நீங்க கொடுத்துருக்கீங்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பரவை பேரூராட்சி ஊராட்சி நிர்வாகமே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சாலை அமைத்துக் கொடு, சாலை அமைத்துக் கொடு. 37 ஆண்டுகளாக குடியிருக்க எங்கள் பொதுமக்களுக்கு சாலை அமைத்துக் கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பேரூராட்சியை கண்டிக்கின்றோம், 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 பரவை பேரூராட்சியை கண்டிக்கின்றோம்.
பேரூராட்சியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பரவை பேரூராட்சியை கண்டிக்கின்றோம்.
பேரூராட்சி நிர்வாகமே,
பேரூராட்சி நிர்வாகமே,
மழை காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்கும் கழிவு நீர் காய்வாய்களை சுத்தம் செய்திடு. பரவை பேரூராட்சி நிர்வாகமே, மழை காலங்களில் தண்ணீர் தேங்காமல் இருக்க கழிவுநீர் வாய்க்கால்களை சுத்தம் செய்திடு. பரவை பேரூராட்சி நிர்வாகமே, பல இடங்களில் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடங்களை பறிமுதல் செய்து எங்கள் பொதுமக்கள் பயன்படுத்துவதற்கு தண்ணீர் தேங்காமல் வாய்க்காலை சரி செய்திடு. பரவை பேரூராட்சி நிர்வாகமே, பல இடங்களில் வாய்க்கால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. அந்த இடங்களை பறிமுதல் செய்து எங்களுக்கு தண்ணீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை எடு. பரவை பேரூராட்சி நிர்வாகமே, ஏஐபி நகர் பி காலனி குடியிருக்கும் எங்களுக்கு வீட்டு வரி தண்ணி வரியில் பணம் செலுத்தும் பொழுது ஏஐபி நகர் ஏ காலனி என்று தவறான தகவலை கூறுகிறீர்கள். ஆதலால் எங்களுக்கு ஏஐபி நகர் பி காலனி என்று ரிசிப்டை கொடுத்துவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பேரூராட்சியின் செயலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஏஐபி நகர் பி காலனி குடியிருக்கும் பொதுமக்கள் பாதிக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகமே, இந்த நடவடிக்கையை உடனடியாக எடுத்திடு. தீர்வு காணு, தீர்வு காணு. எங்கள் பகுதி மக்களுக்கு தீர்வு காணு. வரும் லோக்சபா தேர்தலில், ராஜ்யசபா தேர்தலில் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காத நிலையில் எங்கள் பகுதி மக்கள் அனைவரும் ஓட்டுரிமையிலிருந்து விலகிக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாது மதுரை மாவட்டத்தில் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரேஷன் கார்டு அட்டை, ஆதார் கார்டு அட்டை மற்றும் அனைத்து வரி பேரூராட்சியால் வரி ரசீது அனைத்தையும் மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கிறோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பேரூராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
தெரியாதா? கலெக்டர் ஆஃபீஸில் போய் பாருங்க. தரையில தான் உட்காரணும். ஒரு 5 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வாங்க, கையில் வைங்க. போங்க.
எத்தனை நாள்?
போர்டு வைக்கிறீங்க, என்ன அர்த்தம் அது? இதுக்கு பதில் சொல்லுங்க. அப்ரூவ்டும் நீங்களே கொடுத்துருவீங்க. இல்லாட்டா முதல்ல ஓஎஸ்ஆர்.
எங்க அடிப்படை தேவையை எப்ப நிறைவேற்றுவீங்க?
என்னாச்சு என்னாச்சு? எங்க பாதை என்னாச்சு? எங்க போச்சு எங்க போச்சு? எங்க பாதை எங்க போச்சு? அமைத்திடு அமைத்திடு, தார்சாலை அமைத்திடு. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, பொதுமக்களை வஞ்சிக்காதே. பரவை பேரூராட்சி நிர்வாகமே வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே. என்னாச்சு என்னாச்சு? எங்க பாதை என்னாச்சு? எங்க போச்சு எங்க போச்சு? எங்க பாதை எங்க போச்சு? வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, பரவை பேரூராட்சி நிர்வாகமே வஞ்சிக்காதே. என்னாச்சு என்னாச்சு? எங்க பாதை என்னாச்சு?
தீர்வு கிடைக்கும் வரை போராடுவோம்.
என்னாச்சு என்னாச்சு? எங்க பாதை என்னாச்சு? எங்க போச்சு எங்க போச்சு? எங்க பாதை எங்க போச்சு? அமைத்திடு அமைத்திடு, தார்சாலை அமைத்திடு. வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, பொதுமக்களை வஞ்சிக்காதே. என்னாச்சு என்னாச்சு? எங்க பாதை என்னாச்சு?
எனக்கு வேலை போயிடும். இன்னும் 4 நாள் லீவ் கேட்டேன்னா அடுத்த மாதம் வீட்டுக்கு போமான்னு அனுப்பி விட்டுருவாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் நாங்க வந்திருக்கோம். எங்களுக்கு ஒன்றும் ஆசை இல்லை மேடம். நீங்க வேலையை விட்டுட்டு இங்க வந்து உட்காருங்க.
மேடம், நீங்க அங்கெல்லாம் லீவ் போட்டு எங்களுக்கு வேஸ்ட்.
சரி, இப்ப
நாங்க வேற போட்டோ போஸ்ட் கொடுத்துருங்க, அப்புறம் பேசுறோம்.
போட்டாவுக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களா? சரி.
நடவடிக்கை எடு, பொதுமக்களை காத்திடு காத்திடு. எங்களுடைய நியாயமான கோரிக்கையை நீ உடனடி நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு. மாவட்ட ஆட்சியர் அவர்களே, எங்கள் மீது கருணை உள்ளம் கொண்டு உடனடியாக சாலை அமைத்துக் கொடுக்க பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர்களே, எங்களை உங்களின் நண்பனாகவும் சொந்தமாகவும் உரிமையாகவும் நேசித்து நாங்களும் தமிழகத்தில் வாழ்வதற்கு பாதுகாப்பான நடவடிக்கை எடுக்க அரசு அதிகாரிகளுக்கு உத்தரவிடுமாறு எங்கள் பகுதி மக்கள் சார்பாக தமிழக முதல்வரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.